இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மேசராசியாகும். பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவானாகும். மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் சரியாக திட்டமிட்டு நேர்த்தியாக அணுகும் பொழுது நிச்சயம் 4 மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ஏழரை சனியில் விரயச்சனி உங்களுக்கு பெரிதாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. கடந்த ஒரு வருட காலமாகவே தொழில் ரீதியாக சில சறுக்கல்களையும், பொருளாதார ரீதியாக சில ஏமாற்றங்களையும், மன ரீதியாக அதிகப்படியான காயங்களையும் வலிகளையும் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். ஆனால் அடுத்த 4 மாதங்கள் நிச்சயம் உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். குறிப்பாக உங்களது இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் செயலாற்றக்கூடிய குரு பகவான் அடுத்த 4 மாதங்கள் நல்ல உயர்வுகளை ஏற்படுத்தும். விரயச்சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கு நீங்கள் முன்பே சரியான திட்டமிடுதலுடன் நேர்த்தியுடன் அணுகும் பொழுது ஏழரை சனியில் விரயச்சனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்கள் கையில் சிறு தொகை இருந்தாலும் அடுத்த 4 மாதங்களில் அவற்றை நிலையானவற்றில் முதலீடு செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கையில் ஒரு ரூபாய் இருந்தாலும் அதை உதாரணத்திற்கு இடத்திலோ வீட்டிலோ அல்லது வீட்டை புனரமைப்பது அல்லது வாடகைக்கு வரும்படியாக வீட்டை அமைப்பது, இது போன்ற நிலையானவற்றில் நீங்கள் முதலீடு செய்வது அவசியமாகும். என் கையில் குறைந்த அளவுதான் பணம் இருக்கிறது, ஆனால் இடம் வாங்க வேண்டுமென்றால் பல லட்சங்கள் தேவைப்படுமே என்ற ஒரு பயம் இருக்கலாம். நீங்கள் வேல்யூ கம்மியாக இருக்கக்கூடிய, உதாரணத்திற்கு நெடுதூரம் இருக்கக்கூடிய இடங்களில் ஏதாவது ஒரு உங்கள் தொகைக்கு வரும்படியான இடங்களை நீங்கள் முன்பே வாங்குவது ஒரு சிறப்பாகும். அதற்கு சிறு கடன்களை வாங்கி ஒரு விரயம், அதாவது சுப விரயம் செய்யும் பொழுது ஏழரை சனியில் வரக்கூடிய விரயச்சனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை உருவாக்காது. அதே போல அடுத்த 4 மாதங்களில் நீங்கள் பொருளாதார ரீதியாக அவருக்கு உதவி செய்கிறேன், இவருக்கு உதவி செய்கிறேன் என்று தேவையற்ற பணத்தை நண்பருக்காகவோ உறவுகளுக்காகவோ வட்டிக்கு கொடுப்பது அல்லது கைமாற்றாக கொடுப்பது போன்ற விஷயங்களில் செயல்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அடுத்த 4 மாதத்திற்கு மேல் விரயச்சனி வருவதனால் அவர்கள் கொடுக்கலாம் என்று எண்ணங்கள் இருந்தாலும் உங்கள் பணத்தை உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். அதனால் தேவையற்ற பணத்தை விரயம் செய்யாமல் சரியானவற்றில் முதலீடு செய்வதற்கு ஏற்றதாகவே அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் பொருளாதாரத்தில் இருந்த சிரமங்கள் அடுத்த 4 மாதங்கள் நிச்சயம் குறையும். திட்டமிடுதலும் நேர்த்தியுடனும் சரியாக அணுகும் பொழுது அடுத்த 4 மாதங்கள் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் நிச்சயம் பெறலாம்.
குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சற்று குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பகைமைகள், சில வெறுப்புணர்வுகள், பேசாமல் இருப்பது போன்ற கடினமான சூழல்கள் படிப்படியாக குறைந்து நல்ல வளர்ச்சிகளையும் சாதகங்களையும் குடும்பம் ரீதியாக பெறலாம். அதே போல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்த வேண்டுமென்றாலும் எளிமையாக நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியமாகும். கையில் பணம் இருக்கிறது அல்லது கடன் வாங்கி சுப நிகழ்ச்சி நடத்துகிறேன் என்று தேவையற்று அதிக ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செயலாற்றாமல் இருக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியில் அவை பெரிதாக பாதிக்காது. அனாவசியமாக கௌரவத்திற்காக அதிக கடன் வாங்கி நீங்கள் திருமணம், காதுகுத்து இது போன்ற சுபகாரியங்களுக்காக அதிகம் விரயம் செய்யும் பொழுது அவை தேவையற்று உங்களுக்கு கடன் நெருக்கடிகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையே உருவாக்கும். அதனால் திட்டமிடுதலுக்கும் நேர்த்திக்கும் உகந்ததாகவே அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு இருக்கும். சரியாக செயல்பட்டால் விரயச்சனி உங்களை ஒன்றும் செய்யாது. கல்வி கற்கக்கூடிய பரணி நட்சத்திரக்கார மாணவ மாணவியர்கள் கல்வி ரீதியாக நல்ல ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் செயல்படுத்தி அடுத்த 4 மாதங்கள் சிறப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக ஞாபக மறதிகள், மன ரீதியாக இருந்த ஒருவித விரக்தி, கவலைகள் நீங்கும். கல்வியில் புத்துணர்ச்சியுடன் செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக மார்ச் மாதம் வரக்கூடிய தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகளும், பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள் அரியர் சார்ந்தவற்றை முடிந்தளவிற்கு தீவிரமாக படித்து அவற்றை முழுமை பெறக்கூடிய நல்ல சூழல்களும் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்துவது கல்வி பயிலக்கூடிய பரணி நட்சத்திரக்கார மாணவ மாணவியர்களுக்கு உச்சிதமாகும். பரணி நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை கடந்த ஒரு வருடங்களாகவே குடும்பம் ரீதியாக பல்வேறான பிரச்சனைகளும் கடுமையான நிதி சுமைகளும், குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு அடிக்கடி உடல் பாதிப்புகளால் தேவையற்ற மருத்துவம் சார்ந்த செலவினங்கள் என்று ஏகப்பட்ட தொந்தரவுகளை நீங்கள் சகித்து கொண்டிருந்திருக்கலாம். அவையாவும் படிப்படியாக நிச்சயம் குறையும். அடுத்த 4 மாதங்கள் உங்கள் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகள் சீராக இருக்கும். குறிப்பாக 6ஆம் இடமான கடன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து வளர்ச்சிகளை பெறக்கூடிய சாத்தியங்களும் உயர்வுகளும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்தவரை சுயதொழில் ஆதிக்கத்தில் நல்ல வளர்ச்சிகளையும் மேன்மைகளையும் பெறக்கூடிய சிறப்புகள் உருவாகும் என்று குறிப்பிடலாம். பரணி நட்சத்திரக்காரருடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் பெரும் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்துவது மிக சிறப்பாகும். ஏனென்றால் அடுத்து விரயச்சனி வரும்பொழுது தேவையற்ற கடன்களை நீங்கள் அடைக்காமல் ஆடம்பரம் சார்ந்தவற்றுக்காக முதலீடுகள் செய்வது அல்லது அதற்காக செலவுகள் செய்வது போன்றவற்றை நீங்கள் செயலாற்றும் பொழுது விரயச்சனியில் சில பாதிப்புகளை உருவாக்கும். அதனால் முடிந்தவரை கையில் சிறு தொகை இருந்தாலும் அவற்றை கடன்களை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் அதிகரித்துக் கொள்வது மிகவும் சிறப்பாகும். குறிப்பாக அடுத்த 4 மாதங்கள் உங்களது தனஸ்தானத்தில் குரு பகவான் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்யப்போவதினால் பொருளாதாரத்தில் இருந்த சில தளர்ச்சிகள் படிப்படியாக குறைந்து பொருளாதாரத்தில் ஏற்றங்களையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய சாத்தியங்களும் அருமையான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். அதனால் படிப்படியாக கடன் நெருக்கடிகள் குறையும். முடிந்தவரை அனாவசியமாக கடன் வாங்குவதையோ அல்லது கடனை பெருக்குவதற்கான தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்துவதை தவிர்க்கும் பட்சத்தில் நிச்சயம் கடன் சார்ந்த நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். பரணி நட்சத்திரக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உங்களது 6ஆம் இடமான நோய்ஸ்தானத்தில் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்யக்கூடிய தடை கிரகமான கேது பகவான் உடல் ஆரோக்கியத்தில் கடந்த ஒரு வருடங்களாகவே பல்வேறான இன்னல்களை அதிகரித்திருப்பார். குறிப்பாக அசிடிட்டி சார்ந்த பிரச்சனைகளும் வயிறு சார்ந்த சில பிரச்சனைகளும் சில தொந்தரவுகளை அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். அவையாவும் அடுத்த 4 மாதங்கள் நிச்சயம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல மருத்துவருடைய ஆலோசனையும் அறிவுரையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல கேது பகவான் 6ஆம் இடத்தில் வலிமையாக இருப்பதினால் சில தேவையற்ற அனாவசியமான சில மயக்கம் தரக்கூடிய விஷயங்களில் கவனங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதை முடிந்தவரை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியில் விரயச்சனியில் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளை குறைக்கக்கூடியவையாக நிச்சயம் இருக்கும். அதே போல மன ரீதியாக இருக்கக்கூடிய சில வெறுமைகள் விரக்திகள் அடுத்த 4 மாதங்களில் குரு பகவானுடைய கடாட்சத்தினால் நிச்சயம் நிவர்த்தியாகக்கூடிய சூழல்கள் உருவாகும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக அடுத்த 4 மாதங்கள் சீரான வளர்ச்சிகளும் உயர்வுகளும் பெறக்கூடிய உன்னதமான சூழல்கள் நிச்சயம் உருவாகும். படிப்படியாக தொழில் ரீதியாக இருந்த அழுத்தங்களும் சில குழப்பங்களும் நீங்கி தொழிலில் நல்ல ஆதிக்கத்துடன் செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் மிக வலிமையாக இருப்பதும் ஒரு அற்புதமான விஷயமாகும். அதனால் அடுத்த 4 மாதங்கள் தொழில் ரீதியாக மேலதிகாரிகளுடன் ஏற்பட்ட சில வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள், வரவேண்டிய பதவி உயர்வுகள் தடைபட்டு கொண்டே போகிறதே என்ற எண்ணங்கள் சற்று நீங்கி வளர்ச்சிகளை நிச்சயம் உருவாக்கும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் சுய தொழிலில் சிறப்பாக செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அருமையான சூழல்களும் நிச்சயம் உருவாகும். நீங்கள் அடுத்த 4 மாதங்களில் சரியான திட்டமிடுதலுடன் குறிப்பாக புதிய ஆர்டர்களுக்காக அதிகப்படியான மிஷினரி வாங்குவது அல்லது வங்கியில் அதிகப்படியான கடன்கள் வாங்கி அதிக சுமைகளை ஏற்படுத்துவது போன்ற விஷயங்களை செயல்படுத்தாமல் உங்களிடம் உள்ள மிஷினரிக்கு தகுந்த மாதிரி ஆர்டர்களை பிடித்து அதன் மூலமாக லாபம் சம்பாதிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், உங்களிடம் பணிபுரியக்கூடிய நபர்களை நீங்கள் சரியானபடி பேசி தக்க வைத்து கொண்டு அவரிடம் சரியான வேலை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அவை உங்களுக்கு சுயதொழிலில் பெரிய பாதிப்புகளை உருவாக்காது. அதே போல கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கூட்டுத் தொழில் ரீதியாக உங்களுக்கும் உங்கள் தொழில் சார்ந்த பார்ட்னருக்கும் சிறு சிறு மனக்கசப்புகள் அடுத்த 4 மாதங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பார்ட்னரிடம் சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் அவசியமாகும். வரவு செலவுகளில் நூல் பிடித்தது போன்று சரியாக நடப்பதும், தேவையற்ற விஷயங்களில் அனாவசியமாக பிறருடைய கருத்துக்களை கேட்டு அவரிடம் சில குடைச்சல்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை நீங்கள் தவிர்ப்பதும், பொறுமையாக எந்த விஷயத்தையும் அணுகுவது கூட்டுத் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை உங்களுக்கு உருவாக்கும். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த 4 மாதங்களில் நீங்கள் ஏதாவது புது கம்பெனிகளுக்கு இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள் என்றாலும் விண்ணப்பங்களை போட முயற்சிக்கிறீர்கள் என்றாலும் தாராளமாக செயல்படுத்தலாம். உங்களுக்கு நல்ல சாதகமான பதில்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரயச்சனி காலத்தில் மே மாதத்திற்கு மேல் அது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பதும், இப்பொழுதே அது சார்ந்த முயற்சிகளை ஈடுபட்டு வெளி கம்பெனிகளில் வாய்ப்பு கிடைத்தால் உடனே மாறுதலுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் உங்களது சிறந்த நன்மையாகும். அதே போல நல்ல கம்பெனியில் இருக்கிறேன், நல்ல சம்பளம் வருகிறது, அதனால் வங்கியில் கடன் பெற்று ஏதாவது செய்யலாம் என்று தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் செலவுகளை தவிர்ப்பதும், இருக்கக்கூடிய சிறு சிறு கடன்களை அடுத்த 4 மாதங்களில் எப்படி அடைக்கலாம் என்று யோசித்து அது சார்ந்த நடவடிக்கைகளிலே ஈடுபடும் பொழுது வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடியவர்களுக்கு சற்று மன அழுத்தங்கள் குறைந்து உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயம் உங்களுக்கு உருவாக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் துறை சார்ந்த வகையில் சில மன அழுத்தங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. மேலதிகாரியுடன் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து போவதும், ஏதாவது இடமாறுதல் கிடைத்தால் உடனே அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டு அங்கே இடமாறுதலுக்கு செல்வதும் உங்களுக்கு சிறப்பாகும். அடுத்த 4 மாதத்திற்கு மேல் ஏழரை சனியில் விரயச்சனி செயல்படுவதனால் சிறு சிறு மந்தத்தன்மைகளும் ஒருவித தளர்ச்சிகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால் அடுத்த 4 மாதங்களில் இடமாறுதல் சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய அரசு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சாதகமான உயர்வுகளும் வளர்ச்சிகளும் உருவாகும். பொதுவாக பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு சற்று உயர்வுகளை தரக்கூடிய நல்ல மாதமாகவே இருக்கும். அதனால் எந்த செயல்களில் எப்படி செயல்படலாம், எப்படி செயல்பட்டால் அடுத்து வரக்கூடிய காலங்களில் ஜமாளிக்கலாம் என்று சரியாக யோசித்து திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றும் பொழுது வளர்ச்சிகளையும் உத்வேகங்களையும் நிச்சயம் நீங்கள் பெறக்கூடிய சூழல்கள் உருவாகும். இந்த 4 மாதத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு பரணி நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தவறாது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளன்றும் அவசியம் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர படிப்படியாக இன்னல்களும் சில எதிர்மறையான எண்ணங்களும் குறைந்து வளர்ச்சிகளும் உயர்வுகளும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.